வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். பருத்தி கார்ப்பரேஷன் ஆஃப் இந்தியா லிமிடெட் பதவி உதவி மேலாளர், சட்டம், அதிகாரப்பூர்வ மொழி மற்றும் மேலாண்மை பயிற்சி, மார்க்கெட்டிங் அண்ட் கணக்குகள். ஜூனியர் கமர்ஷியல் எக்ஸிக்யூட்டிவ், இளநிலை உதவியாளர், பொது கணக்குகள், ஹிந்தி மொழிபெயர்ப்பாளர் பதவியிடங்கள். கல்வி தகுதி B S C, BCom, M B A, C A, L L B. தேர்வு முறை எழுத்துத் தேர்வு, ஆவண சரிபார்ப்பு, நேர்காணல். விண்ணப்பிக்க இறுதி நாள் ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இணையதள முகவரி H T T P S slash W W W dot C O T C O R P dot O R G dot என்ற இணையதளம் வாயிலாக வேலை, வயது, கல்வி தகுதி போன்ற அனைத்தையும் இணையத்தில் முழுமையாக தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.